வணக்கம், welcome to Saiva samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லிக்கு தொட்டுக்கிற பூண்டு மிளகா பொடின்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த மிளகா பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள், நான் வந்து ஒரு ஏழு எட்டு மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் எவ்வளோ வேணால் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பத்து பூண்டை உரித்து எடுத்திருக்கேன் எடுத்திருக்கேன் இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கடாயில் போட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். கடாயை ஆன் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டுட்டு அதில் இந்த மிளகாயை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணோன்னே இந்த மிளகாயை நம்ம இந்த பிளேட்டில் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இந்த பூண்டை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம நல்லா பூண்டை ரோஸ்ட் பண்ணிட்டோம். அந்த ரோஸ்ட் பண்ண பூண்டையும் இந்த பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறுனோன்னா மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிட்ட அந்த மிளகாயெல்லாம் ஜாரில் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு அதையும் இந்த ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ மிக்சியில் இதை மட்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அப்புறமா பூண்டு சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நல்ல கொஞ்சம் மிளகாயெல்லாம் நல்லா அரைப்பட்டிருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இதோட பூண்டு நம்ம சேர்த்துடலாம்.
இப்போ இந்த பூண்டையும் இப்படியே அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மிளகா பொடி எப்படி நல்லா ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி கொர கொரன்னு பூண்டையும் அரைச்சி நம்ம எடுத்துக்கணும். இப்போ இட்லியோடு வச்சு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். அதை அப்படியே தண்ணியே இல்லாமல் தான் அரைக்கணும். மிளகாயும் உப்பையும் போட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிடணும். அதுக்கப்புறம் அரைச்ச பிறகு பூண்டை போட்டு வதக்கின பூண்டை போட்டு அரைச்சி நம்ம டைரெக்டாக எடுக்க வேண்டியதான். தண்ணி வா எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அருமையான பூண்டு மிளகாப்பொடி ரெடி ஆகிடுச்சி. இட்லிக்கும் தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை நம்ம வேணும்னா ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு இட்லியும் ஆமாம் பூண்டு மிளகா பொடியும் அருமையான பூண்டு மிளகா பொடியும் ரெடி, சாப்பிடலாம். இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு டிஷ்ஷோடு நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணுவோம். உணவே மருந்து. அந்த உணவை வந்து வீட்டில் செஞ்சு ஆரோக்கியமாக நம்ம எல்லோரும் சாப்பிடுவோம். வாழ்க வளமுடன். நன்றி.